ramayanam த்தை எடுத்து பாருங்கள். ராமருக்கு அரச பதவி கிடைக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் கிடைக்காமல் போகிறது சூழ்ச்சியின் காரணமாக. சரி என்று வனவாசம் வந்து விடுகிறார். வனவாசத்திலாவது பதினான்கு ஆண்டுகள் மகிழ்ச்சியாக முடித்துவிட்டு திரும்ப அயோத்தி திரும்ப வேண்டும் என்பது ராமருடைய எண்ணம். ஆனால் அப்படியா நடந்தது? வனவாசத்திலே சீதாதேவி என்ன கேட்கிறாள்? ஐயனே, அழகாக காட்சியளிக்கக்கூடிய அந்த மான் எனக்கு வேண்டும். பார்ப்பதற்கு பொன் மான் போன்று இருக்கிறது, அந்த மான் எனக்கு வேண்டும் என்று கேட்டாள். நாம் என்ன சொல்கிறோம்? ராமர் திருமாலுடைய அம்சம், திருமாலுடைய அவதாரம். ஆக ராமரும் கடவுள் தானே. கடவுளுக்கு தெரியாதா எது நல்லது எது கெட்டது என்று பகுத்து பார்ப்பதற்கு? கடவுளே சில நேரங்களில் துன்பத்திற்கு ஆளாகத்தானே செய்கிறார். ராமருக்கு கூட சீதாதேவி மான் வேண்டும் என்று கேட்டவுடன் வந்தது பொய்மானா உண்மை மானா என்று பார்க்க முடியவில்லை. வந்தது பொய்மானா உண்மை மானா என்று ராமராலேயே பார்க்க முடியவில்லை. அதனால் தானே பொய்மானுக்கு பின்னால் ஓடி போகிறார். அது மாரீசன் என்று தெரிகிறது. இங்கே அதற்குள் சீதையை raavanan கடத்தி கொண்டே போய்விட்டான். நினைத்து பாருங்கள், ஒரு நொடி நம் வாழ்க்கையில் எல்லோரும் எதிர்கொண்டிருப்போம். ஒரு வழிதான் போக வேண்டும் என்ற சூழலிலே இருப்போம். ஆனால் கண் முன்னால் இரண்டு வழி தோன்றி கொண்டிருக்கும். இந்த வழிக்கு சென்றால் நல் நல்ல முறையிலே வாழ முடியும் என்றும் தோன்றும். அதே நேரம் இந்த வழிக்கு சென்றாலும் நல்ல முறையில் வாழ வேண்டுமோ என்று தோன்றும். எது சரியானது என்று தேர்ந்தெடுக்க முடியாமல் சில சூழல்களிலே தவறான பகுதியை தேர்ந்தெடுத்திருப்போம். அதற்காக துவண்டு போகாதீர்கள். ராமரே பொய்மானை தானே ஒரு காலத்திலே தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது அவருடைய தவறு அல்ல. நாம் தவறான பாதையை தேர்ந்தெடுத்தால் அது நம்முடைய தவறும் அல்ல. காலம் சில நேரங்களிலே நம் வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. அப்படியே ramayanam த்தில் கௌதம முனிவரை பாருங்கள். கௌதம முனிவர் அதிகாலையில் கமண்டலத்தை எடுத்துக்கொண்டு வெளியே செல்வது, பூஜை செய்வது வழக்கம். குடிசையிலே உறங்கி கொண்டிருக்கிறார். இந்திரனுக்கு அகலியையே அடைய வேண்டும் என்று ஆசை வருகிறது. கோழியை போன்று சத்தம் விடுவதற்குள் கேட்கிறது. எவ்வளவு பெரிய முனிவர்! முற்றும் துறந்தவர் என்கிறோம், முற்றும் உணர்ந்தவர் என்கிறோம். எல்லாவற்றையும் தெரிந்த முனிவரால் கூட கூவியது உண்மை கோழியா பொய்க்கோழியா என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படியே mahabaratham த்தை வந்து பாருங்கள். தர்மதேவனுடைய மகன் தர்மர் என்று சொல்கிறோம். யுதிஷ்டர் தர்மதேவனுக்கே மகன். தேவருடைய பிள்ளை என்றால் எத்தனை விஷயங்கள் தெரிந்திருக்கும், எவ்வளவு தத்துவங்கள் தெரிந்திருக்கும். அந்த தர்மருக்கு கூட சபையிலே அமர்ந்திருக்கிற போது சூதாட வாருங்கள் என்று அழைத்த போது சூதாடுவது சரியா தவறா என்று நிர்ணயிக்க முடியவில்லை. சூதாட்டத்தை தானே தேர்ந்தெடுத்தார். அதனால் தானே மகாபாரத போரே உருவானது. எத்தனை பெரிய மாற்றம் மகாபாரதத்திலே அந்த ஒரு சூதாட்டத்தாலே உருவாகி போகிறது. பாஞ்சாலியை சபைக்கு இழுத்து வரக்கூடிய சூழல் வந்தது பாருங்கள். பாரதியார் சொல்லுவார், பாஞ்சாலியை துச்சாதனன் இழுத்து கொண்டு அந்த சபையில் வீசுகிறான். ஆடை குலை உற்று நிற்கிறாள். அவள் ஆவென்று அழுது துடிக்கிறாள். வெறும் மாடு நிகர்த்த துச்சாதனன் அவள் மை குழல் பற்றி இழுக்கிறான். இந்த பீடையை நோக்கினன் பீமன், கரை பொங்கி எழுந்தது வெஞ்சினம் என்பார். அவ்வளவு அவல நிலையிலே பாஞ்சாலி அந்த சபையிலே வந்து வீசப்பட்டாள் பாருங்கள். இந்த நிலை எப்படி உருவானது? இந்த நிலை எப்படி உருவானது என்று கேட்டால், ஒரு கணத்தில் இதை தேர்ந்தெடுப்பதா அல்லது இந்த வழியை தேர்ந்தெடுப்பதா என்று தெரியாமல் துவண்டு போன காரணங்கள் தான்.